Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் அப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல என் எண்ணங்களும் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்றுதானே உனது கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன்னுடைய வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லையென்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் தங்கமே. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களில் நிலையாய் இருந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகின்றாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் அப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். உன்னுடைய அருகிலேயே வெற்றி இருக்கின்றது தங்கமே. அது தெரியாமல் வெற்றியை தேடி ஒவ்வொரு நாளும் நீ அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அதற்காக பல அவமானங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். ஆனால் நீ ஆசைப்பட்ட அந்த வெற்றியை மட்டும்தான் உன்னால் இன்னும் சந்திக்க முடியாமல் தொடர் தோல்வியினால் உன் மனம் சஞ்சலமடைந்து இருக்கின்றாய். என் தங்கமே, தினமும் நீ என்னிடம் பேசு. நான் உனக்கு வேண்டியதை நிச்சயம் கொடுப்பேன். உன் பிரார்த்தனையை கண்டிப்பாக ஒரு நாள் நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு எனது சன்னிதானத்திற்கு வா. நம்பிக்கை இருந்தால் வானமும் வசப்படும். இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் பெரிய சக்தி கொண்ட நான் உனது தேவைகளை மட்டும் நிறைவேற்ற மாட்டேனா என்ன? உனக்கு வெற்றியை தரமாட்டேனா என்ன? இறைவனால் நிறைவேற்றப்பட முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் என்று எதுவுமே இல்லை. உனக்கு தேவையானதை நான் நிச்சயம் வழங்கிக் கொண்டே இருப்பேன். அதை யாராலும் தடுக்க இயலாது. என் கையை பத்திரமாக பிடித்துக்கொள் தங்கமே. நிச்சயம் நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு வேண்டியது அனைத்தையும் வாரி வாரி வழங்குவேன். உனக்கு வேண்டிய அனைத்தையும் பெற்று நீயும் உன்னை சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறீர்கள். நீ நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ முயற்சி செய்து கொண்டே இரு தங்கமே, வெற்றி உன்னுடைய அருகில் உள்ளது. உன்னுடைய வாழ்வில் நான் விளக்கேற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். நல்லதை மட்டுமே நினை, நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.